இந்தியாவோட டெலிகாம் நிறுவனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முன்னணி நிறுவனங்களா ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் இந்த மாதிரியான நிறுவனங்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நிறுவனம் இங்க விலை ஏத்திட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மற்ற நிறுவனங்களும் விலை ஏத்திடுறாங்க. அப்படிதான் எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் கொடுக்குற விதமா ஜியோ நிறுவனம் சமீபத்துல அவங்களோட பேஸ் பிளானை ரிமூவ் பண்றதா அறிவிச்சிருந்தாங்க. அதே பாணியை ஃபாலோ பண்ணி இப்போ ஏர்டெலும் அவங்களோட பேஸ் பிளானை வந்து ரிமூவ் பண்றாங்க. இதனால பொதுமக்களுக்கு நிறைய சிரமங்கள் ஏற்படும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியுது. இந்த பேஸ் பிளான் ரிமூவல் அப்படிங்கிறது எப்படி நடந்திருக்கு, ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு இது என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, இனிமேல் உங்க பாக்கெட்ல இருந்து எவ்வளவு பணம் அதிகமா செலவாக போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்டர்நெட் இல்லாம உங்களால ஒரு நாளாச்சும் இருக்க முடியுமா? அந்த நாளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆப்வியஸா கஷ்டமா தான் இருக்கும். இன்டர்நெட்டை நம்மளோட சந்தோஷத்துக்காகவோ இல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாவோ நம்ம பயன்படுத்துறதையும் தாண்டி நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்மளோட ஒர்க்லையும் சரி இன்டர்நெட் இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத இடமா ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இன்டர்நெட்டுக்கு மக்கள் எல்லாம் பழகி போன சூழ்நிலையில டெலிகாம் நிறுவனங்கள் குறிப்பா அவங்களுக்குள்ள இருக்கிற டியோபோலியை பயன்படுத்தி நிறைய அதிரடியான முடிவுகள்லாம் எடுத்துட்டு வராங்க. அதுல முக்கியமான விஷயம் தான் இந்த பேஸ் பிளானை ரிமூவ் பண்றது. சரி, இந்த பேஸ் பிளானா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நிறுவனம் வழங்கக்கூடிய குறைஞ்சபட்ச தொகையில இருக்கக்கூடிய சர்வீஸ், அந்த சர்வீஸை அவங்க ரிமூவ் பண்றாங்க. அப்போ அதுக்கு மேல அதிகமான பணம் எந்த சர்வீஸ்க்கு இருக்குதோ அதை கொடுத்துதான் நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு குறைவா உங்களால வாங்கவே முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். சமீபத்துல ஜியோ இந்த மாதிரி தான் அவங்களோட பேஸ் பிளானை ரிமூவ் பண்ணாங்க. ஜியோல இது வரைக்கும் இருந்த பேஸ் பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 249 ரூபாய்க்கான ஒரு சேவை. இந்த 249 ரூபாய் கொடுத்து நீங்க ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா 28 நாட்களுக்கு ஒரு நாளுக்கு 1 GB data உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. இதுதான் அவங்க கிட்ட இருக்கிறதுலே விலை குறைவான ஒரு ரீசார்ஜ் பேக்கா இருந்துட்டு இருந்தது. இந்த திட்டத்தை தான் இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணதுனால ஜியோல இப்ப இருக்கிறதுல குறைஞ்ச விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 299 ரூபாய், அதாவது 300 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு காலகட்டத்துல 300 ரூபாய் இருந்தா மட்டும்தான் நீங்க ஜியோல இருந்து ஒரு இன்டர்நெட்டை வாங்கி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஏர்டெலும் இப்போ அவங்க பேஸ் பிளானை ரிமூவ் பண்ணிருக்காங்க. ஏர்டெலோட பேஸ் பிளான் இருக்கிறதுல என்ன அமௌண்ட் குறைவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே 249 ரூபாய் தான். ஆனா இவங்க 24 நாட்களுக்கான அந்த பேக்கேஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. டெய்லி 1 GB data அப்படின்னு 24 நாட்களுக்கு கிடைக்கும். இந்த பேஸ் பிளானை தான் ஏர்டெல் இப்போ ரிமூவ் பண்ணிருக்காங்க. ஸோ இதை ரிமூவ் பண்ணதுனால நீங்க ஒரு ஏர்டெல் வாடிக்கையாளராக இருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 299 ரூபாய் பே பண்ணா மட்டும்தான் உங்களால ஒரு ரீசார்ஜ் பேக்கே எடுத்துக்க முடியும். அப்படி நீங்க இந்த 299 ரூபாய் கொடுத்து வாங்குனீங்கன்னா 28 நாட்களுக்கு உங்களுக்கு இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஒரு நாளுக்கு 1 GB data கொடுப்பாங்க. ஸோ அதை 28 நாட்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ முன்னணி டெலிகாம் நிறுவனங்களா இருக்கிற ஜியோவும் ஏர்டெலும் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது எல்லா வாடிக்கையாளர்களையுமே ரொம்ப ஷாக்காக வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நம்மள பெரும்பாலானவங்க கண்டிப்பா ஜியோ இல்லைன்னா ஏர்டெல்ல தான் நம்மளோட பிரைமரி சிம்மா யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அதை தாண்டி தான் உங்களுக்கு ஒரு பிஎஸ்என்எல்லோ இல்லை ஒரு வோடஃபோனோ நம்ம மற்ற தேவைகளுக்காக அதிகமாக அதை நம்ம யூஸ் பண்ணல அப்படிங்கிற காரணங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நாளுக்கு நாள் ஒரு குடும்பத்தோட பட்ஜெட்னு எடுத்து பார்க்கும்போது இன்டர்நெட்டுக்கே பெரிய அமௌண்ட் போகுது அப்படின்னு நிறைய பேர் குற்றம் சாட்டிட்டு இருந்த சூழ்நிலையில இப்போ அந்த அமௌண்ட்டை இன்னும் அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது சாமானிய மக்களுக்கு, சாமானிய வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி தர ஒரு விஷயமாவே அமைஞ்சிருக்கு. நீங்க ஏர்டெல் வாடிக்கையாளரா ஜியோ வாடிக்கையாளரா நீங்க எவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க.